முடிச்ச தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு, புது துணிய போட்டுக்குன்னு நானும் வந்த ரோட்டுக்கு. கண் தீபாவளி அன்னைக்கு மொட்டை மாட்டில் என்ன பண்றான்? டேய் மாப்ளே, நான் தீபாவளி கொண்டாடலையா?
என்னடா? நான் எங்க கொண்டாடுறது, குடும்ப கஷ்டம்.
ஆ, என்னதான் மனசுல ஆயிரம் வழி இருந்தாலும் தீபாவளின்னு ஒண்ணு வரும்போது வீட்டுல இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறான் பாரு, அவன் தாண்டா சிறந்த மனுஷன்.
ஆமா. இப்ப என்னதான்டா சொல்ல வர?
பண்டிகைனா தீபாவளிடா, பர்ச்சேஸ்னா ராக்கெட் விட்டனா உனக்கு கண்ணீர் அஞ்சலி நோட்டீஸ்ரா.
போத்தீஸ்ரா.
மூதேவி உசுப்பேத்தி விட்டா போதும். டைம் ஆயிடுச்சு. இனி நீ யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த வெடிக்கிற வெடியில் அடுத்த நாற்பது வருஷத்துக்கு இந்த இடத்துல புல்லு கூட முளைக்கூடாது. என்ன இந்த ஆடு ஆடுது? ஊதவத்திக்கு நான் நரம்பு தளர்ச்சியா? ம், லைட்டாக கை நடுங்கிற மாதிரி இது. ஒரு வேளை பயப்படுறமோ? சே சே, பயமா எனக்கா? பட்டாசு வெடிக்க தேவை தைரியம். அது உனக்கு நிறையவே இருக்கு. நீ ஏன்டா, நீ தைரியமானவன்டா, தைரியமா வெடி. ஆ, யாரா அவன்? பக்கத்து வீட்டு வெடியா? பயப்படாதடா, கான்ஃபிடென்ட். போதி தர்மரா மாறு. அம்மா பத்திச்சு, பக்கத்துல இருக்காத, ஓடிடா. நிக்காத, ஓடு ஓடு ஓடு. ஜெயிச்சிட்டோம் மாறா.
யோ, அந்த சத்தம் நீ வச்ச வெடி இல்ல, நாங்க வச்சது.
அப்ப நான் வெடிச்சதே உங்க ஊரா?
ஆ, உங்க ஊர்ல போய் பாரு.
இது என்ன ஊரு? பயத்துல பக்கத்தூர் வரைக்கும் ஓடி வந்துக்கிறோமா? Sorry boss. நம்ம வெடி வெடிஞ்சுதா இல்லையா? இன்னும் கொளுத்தவே இல்லையா? கொளுத்தாத வெடிக்கு பயந்தா பல கிலோமீட்டர் ஓடி இருக்கோம். ச்சே,
யோ, நீ வெடிச்ச வெடி ஒன்று கூட வெடிஞ்சு நான் பார்த்ததே இல்லையா. எல்லாம் புஸ்ஸு தான்.
எது புஸ்ஸா? ஏ பட்டா, ஏதோ பத்து வெடியை வெடிச்சு புஸ் ஆக்கணும்னு இல்லைடா நான். நான் வெடித்த பத்து வெடியுமே புஸ்ஸு தான். ஹாப்பி தீபாவளி.